இது வரைக்கும் பல முறை மனு கொடுத்துட்டோம். எங்கள் வார்டுகளுக்கு எந்த ஒரு வேலையும் செஞ்சு தரது கிடையாது. கவுன்சிலர்கள் யாரையும் மதிப்பது கிடையாது. அகமுறை ஏதோ பேசுவதும், எதுவும் கேள்வி கேட்டால் வந்து பயங்கரமாக திட்டுறதும். இப்போ போன மூணு எலெக்ஷனுக்கு முன்னாடி கூட வந்து ஒரு பதினோரு கோடி ரூபாய் டெண்டர் வந்தது. அந்த டெண்டரு எந்தெந்த வார்டுக்கு எந்தெந்த கவுன்சிலருக்கு எந்தெந்த வேலைங்கிறது கூட எங்களுக்கு தெரியாது, இன்ன வரைக்கும் தெரியாது. ஆனால் யாருக்கு வேலை நடந்திருக்குன்னு தெரியாது. பயங்கரமான ஊழலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி ஊழல்வாதி வேண்டாம் அப்படிங்கிறதுக்காண்டி நாங்கள் முப்பத்தோரு கவுன்சிலரும் ஒரு மனதாக முடிவெடுத்து வேண்டாம்னு நம்பிக்கை தீர்மானம் கொண்டு வந்து கமிஷனர்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம்.
யார் மேலே நம்பிக்கை வந்திருக்கு?
மூப்பன் ஹபீப் ரஹ்மான் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்கு மூணு ஒரு மனதாக எல்லாரும் தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கோம்.
இந்த திமுக கவுன்சிலர் மட்டுமே எல்லா கவுன்சிலரும் சேர்த்து.
எல்லா கவுன்சிலருமே கொடுத்துருக்கோம். திமுக கவுன்சிலரும் இல்லை, எல்லா கவுன்சிலரும் மன்றத்தில் இருக்க முப்பத்தோரு கவுன்சிலரும் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
எந்தெந்த கட்சியை சார்ந்தவங்க?
கட்சியில் திமுக, பிஜேபி, ஏடிஎம்கே, முஸ்லீம் லீக்கு எல்லா கட்சியும் கொடுத்துருக்கோம். இங்கே எத்தனை பேர் கவுன்சிலர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு எத்தனை கட்சி சார்ந்தவங்க இருக்காங்களோ அத்தனை கட்சி சார்ந்தவங்க கொடுத்துருக்கோம்.
இதனுடைய பின்னணியில முன்னாள் மாவட்ட செயலர் இருப்பதாக கூறுறாங்களே.
இருக்கலாம்.
ஆ?
அவருக்கு இதுக்கு சம்
இவர் மாவட்ட செயலாளர் இருக்க வரைக்கும் இங்கே பிரச்சனையே வரல. செல்லத்துரை மாவட்ட செயலாளர் இருக்க வரைக்கும் பிரச்சனை வரல. இவர் பதவி என்னைக்கு போச்சோ அன்னைக்கு அவங்க பூரா வந்து உள்ளே இறங்கிக்கிட்டு பல வேலையிலையும் பல ஊழலும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாங்கள் ஓப்பனாக சொல்ல முடியாது. செல்லத்துரை இருந்த வரைக்கும் இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. செல்லத்துரை போன பிறகு தான் இந்த பிரச்சனை வருது.
இல்ல, இந்த தீர்மானத்தை கொண்டு வரதுக்கு அவர் பின்னணியில் இருக்காரா?
இல்லை இல்லை, அது கிடையாது.
ஆ,
செல்லத்துரை பின்னணி எதுவுமே கிடையாது. நாங்கள் முழு மனதாக முப்பத்தோரு கவுன்சிலர்களும் எங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால நாங்கள் அந்த கொண்டு வந்திருக்கோம்.
இது வரைக்கும் அவர் தான் எங்களை தடுத்து வச்சிருந்தாப்புல வந்து.
திமுக திமுக கோஷ்டி பூசல் காரணமாக இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறாங்களே.
இங்கே கோஷ்டிங்க யாருமே கிடையாது. நாங்கள் எல்லாம் ஒன்றா தானே இருக்கோம்.
நாங்கள் ஒன்றா தானே இருக்கோம்.
கோஷ்டிங்க யார் இருக்கோம்?
இங்க எல்லா டீமும் எல்லாருமே எங்க கூட தானே இருக்கிறாங்க.
எல்லாருமே ஒரு மனசாக ஒன்றா தான் இருக்கோம். இங்கே யாருமே பிரிவினையே கிடையாது எங்களுக்கு. மாற்று கட்சி சார்ந்தவர்களும் ஒன்றா தான் இருக்கும்.
போதும், அது.